அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த மார்க்கெட்டில் நான் என்னுடைய Portfolio வில் இருக்கிற என்னென்ன ஷேர்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ITC அண்ட் Manappuram, இது ரெண்டுடைய இன்றைக்கி என்னுடைய கரண்ட் Portfolio ஸ்டேட்டஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இன்றைக்கி மார்க்கெட் நிலவரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்குவோம். ஆக்சுவலாக இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டேட்டில் Nifty50 21,771, அதாவது -82 பாயிண்ட் அந்த ரேஞ்சில் இருக்குது. Sensex 71,731, -354 பாயிண்ட் கம்மியாக இருக்குது. NiftyBank 45,825, 145 point மைனஸில் இருக்குது. Nifty IT check பண்ணிங்கனாக்கா 37,162, -161 பாயிண்ட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போது என்னுடைய ஐடிசியோட கரண்ட் பொசிஷன் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த ஐடிசியோடைய தற்போதைய நிலவரப்படி 52 வீக் ஹை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 499. ஆனால் என்னுடைய ஒரு ஷேரோட ஆவரேஜ் பை வேல்யூ பார்த்தீங்கன்னாக்கா 449, கிட்டத்தட்ட 11% கம்மியாக நான் ஷேர்ஸ் வாங்கியிருக்கேன். ஆக்சுவலாக ஒரு ஷேர் நம்ம எப்போ எந்த ரேஞ்சில் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, மார்க்கெட்டில் 52 வீக் ஹையை விட 10% கம்மியாக இறங்கி இருந்ததுன்னா வாங்குறதுக்கான சான்ஸ், 20% இறங்கி இருக்குன்னா வாங்குறதுக்கான அருமையான சான்ஸ், நம்பி வாங்கலாம். எப்போனாக்கா இந்த ஷேர் என்னைக்கா இருந்தாலும் ஏறும் அப்படிங்கிற ஒரு நல்ல மார்க்கெட் லெவலில் இருக்கும்போது மட்டும்தான் அதை நம்ம டிசைட் பண்ணணும். ஓகே, இன்றைக்கி மார்க்கெட் ரேட் என்ன ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா 440, அதாவது கிட்டத்தட்ட ஓவரால் 52 வீக் ஹையை விட -13% கம்மியாக ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. சரி, ஓகே, இப்போ நான் வாங்கின வேல்யூ பார்த்தீங்கன்னாக்கா 449 ரூபா. ஆனால் இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டு 440. அப்போது 9 ரூபா ஒரு ஷேருக்கு எனக்கு அடி வாங்கியிருக்கு. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் டிவிடெண்ட் நான் எவ்வளோ வாங்கியிருக்கேன் பார்த்தீங்கன்னா ஒரு ஷேருக்கு கிட்டத்தட்ட 15 ரூபா வாங்கியிருக்கேன். அப்படி பார்த்தா கூட ஒரு ஷேருக்கு எனக்கு 6 ரூபா லாபம். அடுத்து நாம் பார்க்க போகிற ஷேரோட இது பார்த்தீங்கன்னா Manappuram. மணப்புரமோட ஓவரால் 52 வீக் ஹை என்னன்னு பார்த்தீங்கன்னா 188. ஆனால் நான் வாங்கின ஒரு ஷேரோட பை வேல்யூ 130 ரூபா. ஸோ கிட்டத்தட்ட 44% கம்மியான ரேஞ்சில் இருக்கும்போது தான் நான் வாங்கியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 184. ஸோ நான் வாங்கின ரேட்டை விட ஒரு ஷேருக்கு கிட்டத்தட்ட 50 ரூபா லாபம் கொடுத்துருக்குது Manappuram. ஓகே, அதே ரேஞ்சில் ஒரு ஷேருக்கு 50 ரூபா லாபத்தில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தாலும், அதாவது சாரி 40 ரூபா அதிகமான வேல்யூவில் ரன் ஆகிட்டு இருந்தாலும் எனக்கு டிவிடெண்ட் இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஷேருக்கு கிட்டத்தட்ட 3 ரூபா கொடுத்துருக்காங்க. இதோட பர்சன்டேஜ் வேல்யூவும் நான் உங்களுக்கு பக்கத்தில் போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள்.
ஸோ இப்போ என்னடா இவன் அவனோட Portfolio வில் எவ்வளோ ஸ்டாக்ஸ் இருக்கலாம், எதை எவ்வளோ வச்சுக்கிறான்றதெல்லாம் தெரியல. ஆனால் எடுத்த உடனே ITCங்கிற வேல்யூ Manappuramங்கிறதையும் சொல்கிறானே, ஏன் 50 100ல் வாங்கக்கூடாதா அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் மார்க்கெட்டில் நல்ல வேல்யூவில் இருக்கிற, நல்ல ட்ரேடிங்கில் இருக்கிற ஷேர்ஸை நம்ம வாங்கும்போது தான் நமக்கு வெயிட் பண்ண வெயிட் பண்ண வெயிட் பண்ண நல்ல க்ரோத் கிடைக்கும். அப்படி பார்க்கும்போது என்னுடைய Portfolio வில் நல்ல மெஜாரிட்டியில் இருக்கிற ரெண்டு ஷேரை தான் ஃபஸ்ட்டு நான் என்னோடய இன்ட்ரடக்ஷனில் போட்டிருக்கேன். போக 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 என்னுடைய எல்லா வீடியோலையும் ஒரு ஒரு ஷேரும் என்ன, நான் எந்த டைமில் வாங்கினேன், எதுக்காக வாங்கினேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போது இந்த ரெண்டு ஷேரையும் நான் எதுக்காக மெயினாக வாங்கியிருக்கேன் அப்படிங்கிற டீட்டெயில் பார்த்தீங்கன்னாக்கா, Manappuram ஆவரேஜாக வருஷத்துக்கு 4 வாட்டி டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக பிப்ரவரியில் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இந்த மாதம் டிவிடெண்ட் என்னங்கிறதுக்கு நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ITC வருஷத்துக்கு 2 வாட்டி டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ பேஸ்டு அந்த ஷேர் வேல்யூவை பொறுத்து டிவிடெண்ட் அமௌண்ட்டும் வேரி ஆகும். ஓகேங்களா? ITCயில் ஆல்ரெடி டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அது ரிசீவ் ஆகிறதுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ITCயில் எவ்வளோ டிவிடெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போது 8 பிப்ரவரிக்கு டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஒரு ஷேருக்கு 6 ரூபா 25 பைசா டிவிடெண்டாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு ஷேருக்கு 6 ரூபா 25 காசுனாக்கா உங்கள்கிட்ட 10 ஷேர் இருந்தால் கூட 60 ரூபா டிவிடெண்டாக மட்டும் கிடைக்கும். ப்ளஸ் நீங்கள் வாங்கியிருக்கிற வேல்யூலேருந்து க்ரோத் ஆச்சுன்னா அது ஒரு தனி லாபம். ஸோ இதே மாதிரி நான் என்னுடைய ஒரு ஒரு ஷேரையும் அது இன்னைக்கு மார்க்கெட்டில் எந்த அளவுக்கு இம்பேக்ட் ஆகி இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலையும், நான் எதுக்காக ஷேர்ஸாக வாங்குறேன், எந்த ரேஞ்சில் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயிலையும் ஒன் பை ஒன் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.